Steve ஜாப்ஸோட வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழின் போக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பிள் iphone னு சொன்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றவர் steve jobs. இவர் தான் ஆப்பிள் நிறுவனத்தோட தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அமெரிக்கா ஜனாதிபதி கையால் தொழில்நுட்பத்துக்கும் புதுமையாக்கத்துக்கான தங்க பதக்கத்தை பெற்றாரு. ஆப்பிள் நிறுவனங்களில் ஒன்றான ஜாப்ஸ் பிக்சர் அனிமேஷன் ஸ்டுடியோ நிறுவனத்தோட தலைமை ஆட்சியராகவும் வால்ட் டிஸ்னி போன்ற நிறுவனங்களோட இயக்குநர்களில் ஒருவராகவும் இருந்திருக்காரு. தனது வாழ்நாள் முழுவதையும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக பயன்படுத்தியிருக்காரு. ஐடி மாணவர்கள் மற்றும் ஊழியர்களோட ரோல் மாடலாக திகழ்ந்தாரு. இவரோட இயற்பெயர் ஸ்டீவன் பவுல் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு பிறந்திருக்காரு. இவர் தத்தெடுத்து வளர்க்கப்பட்டிருக்காரு. இவரோட பிறப்பு தந்தை ஒரு இஸ்லாமியர் அப்படின்னும் அவரது பெயர் அப்துல் ஃபாட்டா அப்படின்னு சொல்றாங்க. தன்னோட வாழ்நாளில் steve jobs ஒரு முறை கூட ப்ரோக்ராம் கோட் எழுதியதே இல்லையா. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வாசிப்பு இடர்பாடு பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது இவரால் தொடர்ச்சியாக பிழையின்றி படிக்க முடியாது. விற்பனையில் வைக்கப்படுற அனைத்து ஆப்பிள் ஐபோன்கள்லையும் ஒன்பது நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற நேரம் தான் காண்பிக்கப்படும். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இந்த நேரத்துல தான் வெளியிட்டாராம். முதல் முறையா பாடல்களை வடிவமைக்கிற ipad ஐ தயார் செஞ்சு அவரிடம் காட்டின போது அதை தண்ணீர்ல தூக்கி வீசிட்டாராம். அதுல இருந்து நீர்க்குமிழிகள் வெளியாச்சு. அதனால இது சரியா வடிவமைக்கப்படலை அப்படின்னு அனுப்பிட்டாரு. தன்னோட செயலாளர் ஒரு முறை வேலைக்கு தாமதமா வந்ததுக்கு தன்னோட கார் மக்கர் பண்ணிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவரோட கார் சாவியை வீசி இவ்வாறு காரணம் சொல்லாதே, நாளை முதல் நேரமே வா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு.
சில சுவாரஸ்யமான தான் இன்னும் தமிழின்
வேலையில்லா பட்டதாரிகள் முன் பட்டமே இல்லாத மிக சிறந்த தொழில் அதிபராக இருந்திருக்காரு.
போங்க.
புற்றுநோய் காரணமா ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு அக்டோபர் அஞ்சு அன்று மரணம் அடைஞ்சாரு.
நம்ம எல்லாருக்கும்
இவரோட கல்லறை தடயம் இல்லாத இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு.
ஆப்பிள் நிறுவனம்
இவர் உடல் புதைக்கப்பட்ட இடத்தை கண்டுபிடிக்க முடியாதாம்.
எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.
புதுமையாக்கத்துக்கும்.